அனைவருக்கும் வணக்கம். 14/5/2025 குரு பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஆயிருக்கு. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த குரு பெயர்ச்சி பொதுவாக எப்படி இருக்கும், அதே மாதிரி 12 ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவான ஒரு தீம் அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரிஷப ராசியில் இருந்தார். மே 1, 2024 மே 14, 2025 இந்த ஒரு வருஷ காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் இருந்திருக்காரு. இப்போ ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. இப்போ இந்த மிதுன ராசி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய வீடு. இந்த புதனுடைய வீடு இதில் வந்து குரு பெயர்ச்சி எந்த மாதிரி விளைவுகளை முதல்ல கொடுக்கும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் 12 ராசிகளுக்கு என்ன பலன் அப்படின்றதையும் பார்க்கலாம். பொதுவாக மிதுன ராசி புதனுடைய வீடாக இருக்கிறதுனால காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா மிதுனம் அப்படின்றது மூன்றாம் வீடு. கம்யூனிகேஷன், ஐடியாஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள், தாட் ப்ராசஸ், நம்ம எப்படி வந்து செயல்படணும், எப்படி சிந்திக்கணும், அதை எப்படி செயல்முறைக்கு செயல் வடிவத்தில் எடுத்துட்டு வரணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மூன்றாம் இடம் வந்து தீர்மானிக்கும். அதன் அடிப்படையில் மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்திருக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அப்படின்ற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் ஆஃப் எக்ஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. விஸ்டம், ப்ராஸ்பரிட்டி, அதாவது எதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கோ அதெல்லாம் வந்து குருவுடைய தத்துவத்தில் வரும். இதில் வந்து அறிவும் இன்டலெக்சுவலாக இருக்கிறது வேற, விஸ்டமாக இருக்கிறது வேற. விஸ்டம் அப்படின்றது ஒரு ஞானம், இன்டலெக்சுவல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொன்னால் அது வந்து புதனுடைய காரகத்துவம். அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு விஷயங்களும் ஒன்னா சேருது. ப்ராஸ்பரிட்டி, அதாவது ஒரு அபண்டன்ஸை குறிக்கக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா குரு தான். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள், சுபகரமான விஷயங்கள் நம்ம வயதுக்கேற்ற மாதிரி நடக்கணும் அப்படின்னா அந்த குரு அனுகிரகமும் முக்கியமா ரொம்ப அபரிமிதமா இருந்தா நடக்கும் அப்படின்றது கண்கூடான உண்மை. இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியான சமயத்துல என்ன விதமான தீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு வருஷ காலகட்டம், அதாவது மே 14, 2025 ஜூன் 2, 2026 வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில என்ன விதமான அமைப்புல வந்து பலன் கொடுக்க தயாரா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் ரிலேட்டடான எக்ஸ்பான்ஷன் இருக்கும். நிறைய கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நாலேஜ் ஷேரிங், அதாவது நம்மளுக்கு இருக்கிற அறிவை வந்து பிறருக்கு ஷேர் பண்றது, டெக்னாலஜி, மீடியா, இனோவேஷன், இது எல்லாமே வந்து இதுல தான் வரும். இந்த புதனுடைய வீட்டில தான் வரும். இந்த புதன் வீடு அப்படின்றது காற்று ராசி. ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராசி வந்து ஒரு ஒரு விதமான அமைப்புல வரும். அதுல மிதுன ராசி அப்படின்றது காற்று ராசி. அந்த காற்று ராசியில தான் வந்து பாத்தீங்கன்னா டிராவலும் இருக்கு. ஷார்ட் ஜேர்னிஸ், அதாவது சிறு தூர பிரயாணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. அப்புறம் வந்து இனோவேஷன், புதுசா ஒரு விஷயத்த வந்து உருவாக்குறது, டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட், அதே மாதிரி பேசுற வர்த்தகம், தொலைத்தொடர்பு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மீடியா, அது எல்லாமே இந்த மிதுன வீட்டுக்கு வரும். Trade, business networking, flexibility, adaptability, அதாவது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து மாத்திக்கிறது, அடாப்ட் பண்ணிக்கிறது, இது எல்லாமே இந்த மிதுனத்துடைய காரகத்துவமா சொல்லலாம். அங்க குரு பகவான் இருக்கிறது இந்த மாதிரியான விளைவுகளை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மனோநிலையில இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பெற முடியும். இப்ப புதனுடைய தன்மை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரலா ஒரு குயிக்கான ஒரு தன்மை, டக்குன்னு உடனே முடிவெடுக்கிற ஒரு கிரகம்னு பாத்தீங்கன்னா மிதுனம் புதன். ரொம்ப டீடைல்டா திங்க் பண்றது, ஒரு சமயோஜித புத்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் புதனுக்கே உரிய காரகத்துவம். குரு அப்படின்ற கிரகம் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஞானம், பெரிய லெவல் இருக்கிற விஷயங்கள், நல்ல யோசனை பண்ணி முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே குருவுடைய காரகத்துவத்துல வரும். ஸோ இந்த பெயர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பீடுக்கும் டெப்த்துக்கும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டென்ஷன் இருக்கும். ஸ்பீடாகவும் முடிவெடுக்கணும், ஆழமாகவும் சிந்திக்கணும். அந்த அந்த டென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நோட்டிசபிளாவே தெரியும். இதுல பேஸ், அதாவது இதன் அடிப்படையில எப்படி இருக்கும் இந்த பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா, ஜென்ரலா பாசிட்டிவ் ட்ரெண்ட் பார்க்கும்போது இந்த பெயர்ச்சியால குளோபல் இம்பாக்ட், அதாவது 12 ராசியில பிறந்தவங்களுக்கு இல்லாம பொதுவா எல்லாருக்குமே இந்த காலகட்டம் உலகியல் ஜோதிடம் அடிப்படையில இந்த காலகட்டம்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம்.
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் பூம் இருக்கும். டெக்னாலஜி வைஸ், மீடியா, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க பாருங்க, ஏஐ, ஜேர்னல்ஸ், எஜுகேஷன் செக்டார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய லெவல் வளர்ச்சி இருக்கும். சேலஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது நிறைய மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷனும் இருக்கும். இப்போ நேச்சுரலாகவே நம்ம யூடியூப், வாட்ஸ்அப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான செய்திகளை பரப்புறது, தவறான இன்ஃபர்மேஷனை வந்து அனுப்பி மிஸ்லீட் பண்றது, இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் கன்ஃபியூஷனும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. பாசிட்டிவா இருக்கும்போது இந்த சேலஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் ரிலேட்டட் டெக்னாலஜி அப்படின்றது வந்து கொஞ்சம் நல்லாவே டெவலப்மெண்ட் இருக்கும். புதிய புதிய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஏஐ பவர்டு கம்யூனிகேஷன் டூல்ஸ் வந்து உருவாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். இதுல வந்து சேலஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது நிறைய ஓவர்லோட் இன்ஃபர்மேஷன் இருக்கும். எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடு இருக்கும். அதனால இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குயிக் அண்ட் டெப்த் டென்ஷன் சொன்னேன் பாத்தீங்களா, குயிக்கா ஒரு விஷயத்த நம்ப கூடாது, அது வந்து அடிமட்டம் வரைக்கும் அலசி ஆராய்ந்து பார்க்கணும். இது கரெக்டா, இந்த இன்ஃபர்மேஷன் கரெக்டா அப்படின்ற அடிப்படையில சிந்தனைகள் இருந்தாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எதுவுமே பாதிப்பு இல்லாம இருக்கும். இது வந்து குளோபல் இம்பாக்ட்ஸ்ன்னு சொல்லலாம். உலகியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா international trade deals, commerce networks and partnerships இதெல்லாம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்தியா இருக்கு அப்படின்னா மற்ற நாடுகளோட இந்த மாதிரியான ஒப்பந்தம்லாம் வந்து பாத்தீங்கன்னா முடிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல சேலஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அறிவு சார்ந்து சிந்தனைகள் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவமா இருக்கணும். கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வர்றது வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி யோசனை பண்ணாம வந்து பாத்தீங்கன்னா அக்ரிமெண்ட் சைன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேலஞ்சஸ் சொல்லலாம். ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபோக்கஸ் இந்த மாதிரி அடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா டெலிவரிக்கு நம்மளே வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்போம். டெலிவரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரோன்ஸ் வந்து யூஸ் பண்றது. அதே மாதிரி ட்ரெயின் ரொம்ப ஃபாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள வந்து ரொம்ப ஷார்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து கடக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா குளோபல் இம்பாக்டா வந்து இந்த மிதுன ராசியில குரு பெயர்ச்சிக்கு பலனா நம்ம வந்து பார்க்க முடியும். இதே காலகட்டத்துல வந்து டிரான்ஸ்போர்ட் கன்ஜஷனும் இருக்கும், என்விரான்மெண்டல் சேலஞ்சஸ் இருக்கும், நிறைய மொபிலிட்டி அப்படின்றது அதிகமா இருக்கும். அதாவது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்த பயன்படுத்த நிறைய கன்ஜஷன் அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்டர்னேட் மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கணும். நிறைய பேர் அதுல ஆர்வம் காட்டும் போது அதுல வந்து அது ரிலேட்டடான ஃபெயிலியர்ஸ் பாசிபிலிட்டிஸும் இருக்கு. புதிய எஜுகேஷன் சிஸ்டம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற என்னென்ன வகையில வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் லேர்னிங் மாடல்ஸ் பாசிபிள் இருக்கோ அதெல்லாம் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. யங் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படிப்புல வந்து கொஞ்சம் ஆர்வம் காமிக்கிறதுன்றதோட அவங்க ஒன்னா சேர்ந்து சில விஷயங்களை வந்து முயற்சி செய்யற மாதிரியான சந்தர்ப்பங்களும் அமையும். இப்ப இதுல சேலஞ்சஸ்ன்னு பார்க்கும்போது படிப்பு ஏரியால இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேபிட் சேஞ்சஸ் அடாப்ட் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குளோபல் இம்பாக்ட்ஸா நம்ம சொல்லலாம். இந்த மிதுன ராசியில பெயர்ச்சியான குரு பகவானுடைய குளோபல் இம்பாக்ட் சொல்லலாம். இப்ப இது என்ன விதமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். மீடியா ரிலேட்டடா இருக்கிற விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இது கரெக்டா தப்பா, இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணலாமா வேணாமா, இது வந்து ட்ரூவா இல்ல ஃபால்ஸ் நியூஸா அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பேலன்ஸ்டு எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸ் அப்படின்றது வந்து பாசிபிள் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சரி ஓவர்லோடும் இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஓவர்லோட் பண்ண பண்ண வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப இண்டிவிஜுவலா வந்து கொஞ்சம் இந்த அடாப்டபிலிட்டி வந்து கஷ்டம் அப்படின்றது இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வரைக்கும் ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச் அப்படின்றது எஜுகேஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கணும். மீனிங்ஃபுல் இனோவேஷன்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் ட்ரெண்ட்ஸ்ல வந்து இருக்கணும் அப்படின்றதோட மீனிங்ஃபுல்லா இருக்கணும், அது பயன்பாடோட இருக்கணும் அப்படின்றது. நிறைய படிக்கிற பசங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக்கா இந்த ரிசர்ச் பண்றது, ரிசர்ச்ல வந்து பாத்தீங்கன்னா சில ரிசல்ட்ஸை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்ட் பேசிஸ் கிரியேட் பண்ணணும்னு இந்த மாதிரி ஆர்வங்கள் அதிகமா இருக்கலாம். அதாவது கோ வித் ட்ரெண்ட் அப்படின்ற அந்த ஒரு இது வந்து இப்ப இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும், பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ ஒரு சம்மரி பண்ணணும் அப்படின்னா இந்த 2025 குரு டிரான்சிட் வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல உலகத்துல இருக்கிற எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா திங்க் பண்ண வைக்கும். நிறைய வந்து கனெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கற மாதிரி, நிறைய கத்துக்கிறதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த ஒரு அஃபினிட்டி இருக்கும். ஆனா இதெல்லாம் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நிறைய நெட்வொர்க் எக்ஸ்பான்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இந்த விஷயங்களுக்கு நடுவுல நம்ம எந்த அளவுக்கு ஹம்பிளா இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா டேக்அவே இருக்கும், பாசிட்டிவ் டேக்அவே அப்படின்றது இருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்லைன், இந்த குரு பெயர்ச்சி மிதுனத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா குரு 14/5/2025லேருந்து 2/6/2026 வரைக்கும் இருப்பார். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கோர் தீம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது communication, learning and education, media, writing, journalism, technology and innovation, short distance travel, trade, social connection, networking, இந்த ஏரியாஸ்லாம் வந்து கொஞ்சம் ப்ளூம் ஆகும். ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட்னு பார்த்தீங்கன்னா நிறைய கியூரியாசிட்டி அப்படின்றது இருக்கும். அறிவு சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிறைய ஆர்வம் இருக்கும். Great time for skill building சொல்லலாம். எஜுகேஷன், சர்டிஃபிகேஷன்ஸ் பண்றது, ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் பண்றது, நம்ம ஸ்கில் அப்கிரேட் பண்ணிக்கிறது, நம்ம மூளையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஷார்பன் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மூளையை தீட்டிக்கிறது, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதுலலாம் வந்து கொஞ்சம் ஆர்வம் ஜென்ரலா எல்லாருக்குமே இருக்கும். அதுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. நெட்வொர்க்கிங், அப்புறம் இது இல்லாம அப்புறம் கொலாபரேஷன்ஸ், இதெல்லாம் வந்து சொல்லலாம். ஹைலி ஃப்ரூட்ஃபுல் பீரியட்னு சொல்லலாம். ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி அண்ட் குயிக் அடாப்டபிலிட்டி அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் நியூ டோர்ஸ் அப்படின்றத வந்து நல்லா கிளியரா புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயம் இருந்தா இந்த ஒரு 1 இயரை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து நம்ம டெஃபினட்டா பெற முடியும். ஜென்ரல் சேலஞ்சஸ் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட் பாசிபிலிட்டி இருக்கு. ஒரு மென்டல் ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும். ஷாலோ திங்கிங் அப்படின்றது பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணி டீப்பர் திங்கிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸ்கேட்டர்டு எனர்ஜி பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நிறைய விஷயங்களை வந்து கையில எடுத்துக்கிட்டு அதை வந்து செய்ய முடியாம தவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஃபேக் நியூஸ், மிஸ்இன்ஃபர்மேஷன் அதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஜென்ரலாவே இந்த காலகட்டம் வந்து உலகியல் ரீதியா வந்து எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன் possibilities இருக்கு. இண்டிவிஜுவலா வந்து பாத்தீங்கன்னா என்ன விதமான ஒரு சஜஷன் பாத்தீங்கன்னா குவாலிட்டி லேர்னிங் தான் முக்கியம். அதாவது குவான்டிட்டி இம்பார்ட்டன்ட் இல்ல, அதோடைய குவாலிட்டி இம்பார்ட்டன்ட் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்களை எடுத்துட்டு முடிக்க முடியாம கஷ்டப்படுறதுக்கு முக்கியமான சில விஷயங்களை வந்து எடுத்து பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதையுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொசீட் பண்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷனை வந்து அனலைஸ் பண்ணிட்டு ப்ரொசீட் பண்ணணும். மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது அந்த மென்டல் எக்ஸாஷன் பாசிபிலிட்டி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். மென்டலி ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லாம வந்து ஹேண்டில் பண்றதுக்கு இதெல்லாம் ஒரு வழி. ரிலேஷன்ஷிப் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா மேலோட்டமான ஒரு அணுகுமுறை இல்லாம கொஞ்சம் அடாப்டபிலிட்டி அப்படின்றது இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு இண்டிவிஜுவலான ஒரு சஜஷன்.
ஒரு ஒன் லைனராக சொன்னோன்னா இந்த எசன்ஸ் ஆஃப் ஜூபிட்டர் டிரான்சிட் ஜெமினைல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசை வந்து பார்த்தீங்கன்னா மனசு புத்தி ரெண்டுத்தையுமே வந்து எக்ஸ்பேன்ஷன் மோட்ல வச்சுக்கிட்டு வார்த்தைகளை வந்து கவனமாக கையாளுறது ரொம்ப முக்கியம். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோமோ அதில் கொஞ்சம் முயற்சிகள் செய்யும் போது இது டெஃபினட்டாகவே ரொம்ப ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ரொம்ப வந்து உபயோககரமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். அதாவது expand your mind, master your words, connect the world, but stay true to your deeper wisdom அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒன் லைனர் சம்மரி எசன்ஸ் இந்த ஜூபிட்டர் டிரான்சிட் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்லைன் எப்படி இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்றது. இதுல வந்து பெஸ்ட் வே டு த்ரைவ், நம்ம எப்படி இதுல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா இருக்கிறத பாசிட்டிவா மாத்திக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ்டா இருக்கணும், குவாலிட்டியில கான்சென்ட்ரேட் பண்ணணும், குவான்டிட்டியில வந்து இது பண்ணக்கூடாது. வெர்சடைல் ஸ்கில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடாப்ட் பண்றதுக்கு நிறைய, அக்வயர் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா கிரவுண்டடா இருக்கணும். ஹம்பிளா இருக்க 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 நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆயிட்டே இருக்கும். இம்பல்சிவ் டிசிஷன் எடுக்காம இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து 12 ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.